அதான் நீ கண்டிப்பா கூட்டிட்டு வாதா.
சரிங்க அப்பதான் கூட்டிட்டு வரேன். சரி, நான் வரேன்.
வா.
என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? முத்தம் கொடுத்தா திருப்பி பச்சைக்குன்னு முத்தம் கொடுக்கணும்.
அத்தை, நான் தான் பயப்படாதீங்க.
ஐயோ, என்னடி?
என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
இல்லடி, அப்ப போனவ இன்னும் வரலடி, படபடன்னு இருக்கு.
வரலன்னா நல்ல விஷயம் தானே? அவ கூட உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாளா இருக்கும்.
ஆ,
ஆ.
சரி, அப்போ நீ கால் பண்ண வேண்டியதானே?
டேய் ராஜி, வராடி.
அதெல்லாம் அந்த பிள்ளை ஒண்ணும் சொல்லாது. நீ போன் பண்ணு.
ராஜி, என்னாச்சு? என்னடி, என்னாச்சுன்னு சொல்லுடி எனக்கு.
வாங்க வாங்க, சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
வாங்க, நான் சொல்றேன். போங்க போங்க போங்க, போங்க. உட்காருங்க.
சொல்லுடி.
உட்காருங்க உட்காருங்க.
ஏய், என்னடி ஆச்சு? படபடன்னு இருக்கு, சொல்லுடி.
நீங்க பயந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அப்பா சித்தப்பா ரெண்டு பேரும் நீ ஏன் வந்து கேட்கவே இல்ல. அப்பா என்கிட்ட எப்படி இருக்கேன்னு கேட்டாரு. அம்மா சித்தி அப்பா தானே எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசினாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அம்மா எனக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டாங்க.
ஆ, ஐயோ, நிஜமா தானே சொல்ற?
ஆமா அத்தை, நிஜமாதான்.
கண்ணு. அப்பா நல்லா இருமா, நான் பயந்துட்டே இருந்தேன்.
அத்தை, கண்டிப்பா ஒரு நாள் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னாயிடும் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு.
ஒண்ணு சேர வைக்கணும் ராஜி.
ஏ ராஜி, என்ன யாராவது கேட்டாங்களா?
கேட்டாங்க அத்தை. நீ வந்துட்ட அப்படியே கோமதியையும் கையோட கூட்டிட்டு வந்து அப்பதான் சொன்னாங்க.
வர வர அம்மா ஆசைக்கு அளவே இல்லாம போச்சு.
உங்க அம்மா ஆசை விடுங்க. உங்களுக்கு அங்க போகணும்னு ஆசை இல்லையா?
அதெல்லாம் எனக்கும் ஆசை இருக்கு, நடக்கணுமே.
அத்தை, நான் போன மாதிரி நீங்க விறுவிறுன்னு கிளம்பிட்டு போயிடுங்க. நான் வேணா கூட வரட்டுமா?
இவ ஒருத்தி நடக்கிற கதையா சொல்லுடி, இது நடக்குமா?
அத்தை, அதெல்லாம் நடக்கும், போலாமா?
ஏய், என்ன நாங்க போவேன்?
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, பண்ண ஹெல்ப் இருக்குல்ல, அதுக்காக நம்ம வீட்டுக்கு அவங்கள விருந்து கூப்பிட்டா?
ஆ.
ஏண்டி, அவங்க வீட்டுக்கு போறதே எப்படின்னு யோசிக்கிறேன், இல்ல நம்ம வீட்டுக்கு போய் கூப்பிட சொல்ற? வந்துட்டு.